Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸ்னு the water magician season 1 episode 12, அதாவது ஃபைனல் எபிசோடு தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபைனல் எபிசோடுக்கு தகுந்தபடி இந்த எபிசோட் ஒர்த்தியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப இதுவாக எக்ஸ்பெக்டேஷன் வைக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் சீசன் 2க்கான லீடிங்கை வந்துட்டு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the water magician season 1 episode 12, அதாவது ஃபைனல் எபிசோடு. மொத்த கேஸில் எரிஞ்சிட்டு இருக்கு. சவுண்ட் ப்ரூஃபிங் இருந்ததுனால வெளியே நடந்தது எதுவுமே கேட்கலேன்னு அபல் வந்து பார்க்குறான். அபல் பிரின்ஸ் கார்னரை பார்த்து நடந்ததை explain பண்றான். இந்த வேர்ல்டுல கன் பவுடர் இல்லை, ஸோ ஃபயர் ஒர்க்ஸ் நடக்க வாய்ப்பு இல்லையே நம்ம ஹீரோ யோசிச்சா. ரெண்டு பேர் நம்ம ஹீரோவோட பிளேட்டை இடிச்சிட்டு ஓடிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துட்டு இருக்கு. பேண்டிட்ஸ்ன்னு நினைச்சிட்டு ஒழுங்கா அவளை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவன் அட்டாக் பண்ண போகவும் ஷீல்டை போட்டு இவங்களை ப்ரொடெக்ட் பண்றான்.
எட்டோ
மேஜிக்ல அவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாது, ஸோ அவனுக்கு தான் டேமேஜ் ஏற்படுது. திரும்பவும் அவன் அட்டாக் பண்ணவும் ஷீல்டை யூஸ் பண்ணா அது பிரேக் ஆயிருது.
எட்டோ
கிட்ட இருந்து தள்ளி போங்க அப்படின்னு ஆஸ்கார் டென்ஷன்ல அட்டாக் பண்ண போனா ஆல்மன் முன்னாடி வந்து நிக்கான். பட் நம்ம ஹீரோ டக்குன்னு கரெக்டான டயத்துக்கு வந்து ஐஸ் வாலை போட்டு தடுத்துருத்தான். நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் அடிப்பட்ட நிலமையில இருக்காங்க. ஆஸ்கார் தான் அவங்கள அட்டாக் பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சோடனே இங்க என்ன நடக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ண நம்ம ஹீரோ கிட்ட வாயை மூடுறா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இவங்களை அட்டாக் பண்ணா நம்ம ஹீரோ அதை தடுக்கிறான். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்னு கொன்றுதான் ஆஸ்கார் நம்ம ஹீரோ பக்கம் திரும்பவும் நம்ம ஹீரோ ஐஸ் வாலை போட்டு அசால்ட்டா அதை தடுத்துட்டு இருக்கான். இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி ஆஸ்கார் டென்ஷன் ஆகுறான். இவ்வளவுதான் அவன் பவரா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அவனை கலாய்ச்சிட்டு பதிலுக்கு இப்போ நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆஸ்காரும் எல்லாத்தையும் தடுக்கிறான். ஹீரோ திரும்பவும் அட்டாக் பண்ணுவோம் சுத்தி ஃபயர் வால் அவன் போட்டுக்கிறான். தண்ணி அவரை வச்சு ஐஸ்ல ஸ்லைட் பண்ணி இப்போ ஃபாஸ்ட்டாக நம்ம ஹீரோ மூவ் ஆகி அதை வச்சு அவனை அட்டாக் பண்ணுறதுக்கு போகிறான். இன்ஃபர்னா மஜிஷியன்கிற பேருக்கு தகுந்தபடி ஆஸ்கருமே வேற லெவலில் தான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். இப்போ ரெண்டு பேரும் ஃபயர் அண்ட் வாட்டரை கொண்டு வந்துட்டு அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக நின்றுட்டு இருக்கோம். ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அபல் அந்த இடத்துக்கு வந்துட்டான். அபல் நீ இதில் தலையிடாத, அப்புறம் உன்னையும் ஃப்ரீஸ் பண்ணிடுவேன் நம்ம ஹீரோ சொல்கிறான். ரியோ ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளு, அந்த ஒயிட் கார்ல இருக்கிறவன் ஆஸ்கர் எம்பையரோட மேஜிக் டிவிஷன் லுட்டனன்ட் தான் அது அப்படின்னு அபல் சொல்லுவோம்.
கார்
நீ யாரு அப்படின்னு ஆஸ்கர் கேட்கறான். என் பேர் அபல், கில் மாஸ்டருக்கு பதிலாக ப்ராக்சியா நான் இங்கே வந்திருக்கேன்.
லோன்
பண்ற அந்த 4 பேர் அவங்க எனிமீஸ் கிடையாது, லோனோட எனக்கு தெரிஞ்ச அட்வென்ச்சரஸ் தான். நீ பிரின்சஸ் மேல உள்ள அக்கறையில ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன்னு நினைக்கிறேன், சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளு, கார்னர் தான் என்ன இங்க அனுப்பி வச்சாருன்னு சொல்லவும் சரி நீ பேசி முடிச்சிட்டல இப்போ நான் அவனை கொல்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண போகவும் ஆனா ஏன் அப்படின்னு அபல் கேட்டா அவன் தப்பா புரிஞ்சுட்டு என் ஃப்ரெண்ட்ஸை அட்டாக் பண்ணுவான், நானும் சரின்ட்டு விட்டு கொடுத்து போகணுமா, அந்த பிரின்சஸ் அவன்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி அவளை ஃப்ரீஸ் பண்ணிட்டு கொடுத்தா அவன் ஓகேன்னு விட்டுட்டு போவானான்னு கேட்கவும் பிரின்சஸை பத்தி சொன்ன உடனே ஆஸ்கார் டென்ஷன் ஆகி மொத்த பவரையும் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுவோம். அவன் அல்டிமேட் அட்டாக்கியா அசால்ட்டா நம்ம ஹீரோ தடுத்துட்டு இருக்கான்.
ஆ
அது இம்ப்ரெசிவ் தான், பட் இவ்வளவுதான் அவன் பவரா. சரி அபல் இப்போ நான் அவனை கொல்லாம நம்ம ஹீரோ கேட்கவும் கொன்னா அது இன்டர்நேஷனல் இன்சிடென்ட், ரெண்டு கண்ட்ரிக்குள்ளேயும் வார் ஸ்டார்ட் ஆயிடும்.
ஓ
பிரின்ஸ் கார்னர் தான் எங்க அனுப்பி வச்சாரு, பிரின்சஸ் ஃபியோனாவோட சேஃப்டியை தான் என்ன ஃபர்ஸ்ட் பாத்துக்கிட சொன்னாரு. அட்டாக்கை பத்தி நம்ம அப்புறமா இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம், ஃபர்ஸ்ட் உனக்கு பிரின்சஸ் முக்கியமா இல்ல அந்த ஃபைட் முக்கியமான அபல் கேட்கவும் ஆஸ்கார் கொஞ்சம் அமைதியாகிறான். பட் நம்ம ஹீரோ விட்டு கொடுக்கறதா இல்ல, ரியோ நீ கோவமா இருக்கன்னு புரியுது, பட் ப்ளீஸ் வாட உள்ளவைன்னு சொல்லவும் ரீஹியாவா அவங்க அட்டாக் பண்ணியிருந்தா நீ இப்படியே பொறுமையா இருந்திருப்பியா நம்ம ஹீரோ கேட்கவும் ரெண்டு கிங்டம்குள்ள வார் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சா நான் பொறுமையா தான் இருந்திருப்பேன்னு அபல் வந்துட்டு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண ட்ரை பண்ணியும் கூட அபல் அசையாம அதே இடத்துல நிக்கவும் அவன் மேல ஒரு சின்ன ஸ்கிராச் கூட படல.
ல ஏன்
ஏன் நீ டேஷ் பண்ணல அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் வார் ஸ்டார்ட் ஆக போறதுல எனக்கு விருப்பம் இல்ல ரியோ, என் உயிரை கொடுத்தாது நான் அதை தடுப்பேன் அப்படின்னு அபல் சொல்லவும் சரி நம்ம ஹீரோவை இப்போ காம் டவுன் ஆகுறான்.
என்ன
மேல இருக்கிற மரியாதைனால நான் உன்னை பொழைச்சு போன்னு விடுறேன், அந்த பிரின்சஸை நீயே அவன்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான்.
இதேமாதிரி ஒரு கடற்கரையில தான் நம்ம ஹீரோ அபலை மீட் பண்ணியிருப்பான். பிரின்சஸ் ஆஸ்கார் கிட்ட கொடுத்துட்டு அடிப்பட்ட எட்டவை வந்துட்டு அபல் தூக்கிட்டு போறான். ரீஹியா தான் உன்னை ஹீலிங் பண்ணான்னு தெரியுமான்னு, அவ தான் என்னோட காடஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலி ரீஹியா மேல தான் க்ரஷ் இருக்கு. ஒரு வழியா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுன்னு நம்ம ஹீரோ பாக்குறான். என்ன அபல் டயர்டா இருக்கான்னு கேட்கவும் அதுக்கு காரணமே நீதான்றா அப்படின்னு அபல் அந்த இடத்துல வந்து நிற்கிறேன். பிரின்சஸும் கண் முழிச்சிட்டா. அந்த 3 பேர் தான் காப்பாத்துனாங்கன்னு அவளும் சொல்லியிருக்கா. ஸோ அந்த 3 பேருக்கும் ரிவார்டு உண்டுன்னு பரவாயில்ல, அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கிட்டாங்களே நல்லதுன்னு சொல்லுவோம்.
சொல்லவும்
பட் உனக்கு எந்த ரிவார்டும் கிடையாது, விட்டா நீ ஒரு வாரையே ஸ்டார்ட் பண்ணிருப்பறியோ அப்படின்னு சொல்லி அபல் திட்டிட்டு இருக்கா.
கொஞ்சம்
நீ அந்த பார்ட்டியில தானே இருந்தா, ஒன்றும் பண்ணாம என்ன பண்ணிட்டு இருந்தா நம்ம ஹீரோ கேட்க. அந்த டயத்துல சவுண்ட் ப்ரூஃபிங் பேரியருக்குள்ள நான் டீல் பேசிட்டு இருந்தேன், வெளியே நடந்தது கேட்கலன்னு சொல்லுவோம்.
அந்த தானே
தேவைப்படுற நேரத்துல நீ இருக்க மாட்டியா நம்ம ஹீரோ அபலை கலாய்க்கிறான். பிரின்சஸ் ரியோனாவோட உயிரை காப்பாத்திருக்கீங்க, எனிமீஸை அட்டாக் பண்ணி அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு மானிட்டரி ரிவார்டு உண்டு அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அங்கே போகும்போது எந்த எனிமீஸும் உள்ள ஒரு வியர்டான ஃபயர் மேஜ் தான் இருந்தான். ஸோ எனக்கு எந்த ரிவார்டும் தேவையில்ல நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான். இவங்களோட எஸ்கார்ட் மிஷன் இன்னும் பேலன்ஸ் இருக்கு. லோனுக்கே இவங்க அந்த கேரேஜ் கூட திரும்ப போயாகணும். நம்ம ஹீரோவோட பார்ட்டி லோனுக்கே ரிட்டர்ன் ஆகுறாங்க. நம்ம ஹீரோ இன்னும் வரல. நம்ம ஹீரோவை பார்க்காம செரா ஒரு மாதிரி சோகமா இருக்கா. நம்ம ஹீரோவை மிஸ் பண்ணும்போது தான் நம்ம ஹீரோவை அவளுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி செராக்கே தெரியுது. போல எல்லா இடத்தையும் சோகமா பார்த்துட்டு போயிட்டு அந்த கரீரை ஷாப்புக்கு போகும்போது பார்த்தா அங்கதான் நம்ம ஹீரோ உட்காந்துருக்கவும் ரியோ அப்படின்னு சொல்லி அவ ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டு ரொம்ப இப்ப சியர்ஃபுல்லா போயிட்டு நம்ம ஹீரோட்ட பேசிட்டு இருக்கா. இது ஃபர்பிடன் லைப்ரரி, பி ரேங்க்குக்கு மேல இருக்கிறவங்களால தான் இங்க வர முடியும். உனக்கு ஃபேவரட்டான ஆல்கமியை பத்தி நான் ஒரு புக்கை கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி செரா காமிக்கிறா. இப்போ உன்னை ரொம்ப நாள் வெயிட் பண்ண வச்சிட்டேன்னு சொல்லவோ பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு வா சொல்றா. சரி இதை நான் எழுதி வச்சுக்கிறேன் நம்ம ஹீரோ சொன்னா டிரான்ஸ்கிரைப் மேஜிக்கை யூஸ் பண்ண வேண்டியதானு வா கேட்கறா. அப்படி ஒன்று இருக்கா நம்ம ஹீரோ கேட்கறான். டிரான்ஸ்கிரைப் யூஸ் பண்ணா ஒரு பேப்பர்ல இருக்கிறத ஈஸியா காப்பி பண்ணிக்கிட முடியும். இது கூட தெரியலையே நம்ம ஹீரோவுக்கு வெக்கமா இருக்கு. நம்ம ஹீரோ கடைசியில அதை கையாலேயே எழுதி தான் காப்பி பண்ணி முடிக்கிறான். சாரா நீ லைப்ரரியிலே அதிகமா இருக்கிறதுனால உன்ட்ட ஒன்று கேட்கணும், என்ட்ரி ஃபீஸ் அடிக்கடி கூட்டுவாங்களோ நம்ம ஹீரோ கேட்கறான். நான் ராயல் ஃபேமிலிக்கு ஒர்க் பண்ணதுனால எனக்கு என்ட்ரி ஃபீஸே கிடையாது அப்படின்னு வா சொல்றா. நீங்க ஃப்ரீயா வாயா சூப்பர்னு சொன்னா ஒரு காலத்துல நானும் இங்க காசு கொடுத்து தான் வந்துட்டு இருந்தேன் அப்படின்னு வா சொல்றா. அண்ட் அது போக நான் இங்க வந்ததுனால தான் உனக்கு இந்த இடத்துக்குலாம் ஆக்சஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு வா சொல்லுவோம். சரி சரி thanks பா, கூடிய சீக்கிரமா அந்த டிரான்ஸ்கிரைப் ஸ்பெல்ல கத்துக்கணும்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். நிறைய நாலேஜ் தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்குலாம் நிறைய டைம் எடுக்கும்னு சரா சொல்லுவோம்.
உங்களுக்கு
எவ்வளவு வயசு இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
நீ
என்ன நினைக்கிறான்னு எனக்கு புரியுது, எனக்கு 200 வயசு ஆகுது அப்படின்னு வா சொல்றா. அவ்வளோ வயசாகியும் நீ இன்னும் அழகா தான் இருக்க நம்ம ஹீரோ சொல்லுவோம். சராவும் ரொம்பவே வெக்கப்படுறா. இப்போ இவங்க வெளியே வந்து பாக்குறாங்க. டிரான்ஸ்கிரைப் பண்றதுக்குன்னே சில ப்ரொஃபஷனல் கடை இருக்கு. அங்க நம்ம ஹீரோ போனா அபல் அங்க எதையோ காப்பி பண்ணிட்டு வெளியே வரான். நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா என்ன பண்றீங்கன்னு அபல் கேட்கவும் சரா எனக்கு நிறைய கத்துக் கொடுக்குற ஒரு டீச்சர் மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். காமெடியா கேட்கலாம் நேரம் இல்லை, நான் அர்ஜென்ட்டா போறேன்னு அபல் போகும்போது உன்கிட்ட பேசணும் அப்புறமா மீட் பண்ணலாம் நம்ம ஹீரோ சொல்லுவோம். சரின்னு அபலும் அங்க இருந்து கிளம்புறான். நானும் உன்ட்ட ஒன்று பேசணும்னு சொல்லுவோம். ஆல்ரெடி பேசிட்டு தானே இருக்கோம் சரா நம்ம ஹீரோ சொன்னா. நம்ம ரெண்டு பேரும் பேசும்போது நீ அபல்கிட்ட பேச மாதிரி கேஷுவலா என்கிட்ட பேச மாட்டேங்கிறியே, நியாயமே இல்லை, நீயும் என்கிட்ட இன்னும் ஃப்ரெண்ட்லியரா பேச கத்துக்கோ அப்படின்னு சரா சொல்றா.
இது சரி
நான் இனி கேஷுவலா பேசுறேன் நம்ம ஹீரோ சொல்லுவோம். சரா ரொம்பவே ஹாப்பி ஆகுறா. ஆமா ரியோ எதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி அபல் கேட்கவும் டஞ்சன்ல உன்னை காப்பாத்துனதுக்கு ஒரு வாரம் சாப்பாடு வாங்கி தரேன்னு சொன்ன ஞாபகம் இருக்கான்னு கேட்கவும் ஆக்சுவலி அபல் அதை டோட்டலா மறந்துட்டான். எனக்கு சாப்பாடு வேணா, அதுக்கு பதில் வேற ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். டின்னரை விட பெருசா நீ என்ன கேட்க போற நம்ம பார்த்தா அட்வென்ச்சர் டாம்லயே இதுக்கு மேல எங்களால தங்க முடியாது. நெல்சோ மத்தவங்களும் சேர்ந்து வேற ஒரு இடத்துக்கு போறாங்க. பட் நான் அவங்க கூட போக போறது இல்ல, எனக்கு தனியா ஒரு வீடு வேணும், அந்த இடத்துல ஆல்கமியை நான் டெஸ்ட் பண்ற மாதிரி ஒரு தனி ரூமும் வேணும். மேபி ஏதாச்சும் நோபலோட வீட்டுல பேய் இருக்கும், அந்த வீடு சேல்ஸுக்கு வந்து அது சீப்பா கிடைச்சாலும் எனக்கு பரவாயில்ல நம்ம ஹீரோ சொன்னா. இருந்தா இப்படிலாம் யோசிக்கிறேன்னு அபல் கேட்டுட்டு அபலும் விசாரிச்சு பாக்குறான். அப்படிலாம் எந்த இடமும் இல்ல, நோபல்ஸோட ப்ராப்பர்ட்டிலாம் அவ்வளோ ஈஸியில கிடைச்சிராது அப்படின்னு புரோக்கர் சொல்லவும் பட் ஒரு பெரிய லேண்டா வேணும்னு கேட்டா கேட்குற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கானா, அது சிட்டிக்கு வெளியே இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்.
நீங்க
சரி அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோ சிட்டிக்கு வெளியே இருக்கிற அந்த இடத்த போயிட்டு பார்க்கறதுக்கு போறான். கம்பெனி வச்சு இந்த இடத்த மெயின்டைன் பண்றோம், ஸோ தோசி எதுவும்லாம் இருக்காது, வீடு பக்காவா தான் இருக்குன்னு புரோக்கர் சொல்றாரு. இவ்வளோ பேமெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த புரோக்கர் பேசுவோம். நம்ம ஹீரோவும் எனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு ஓகே அப்படின்னு சொல்றான். ரியோ அந்த இன்ஃபர்னோ மெஜிஷியனான ஆஸ்கர் கூட ஃபைட் பண்ணியிருக்கான். பட் அவன் ஃபியூச்சர்ல ஃபேஸ் பண்ண போற அந்த ஃபைட்ஸை கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, போக வேற சில விஷயங்களும் இருக்கான்னு சொல்லி அந்த காட் வந்துட்டு இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு.
இல்ல. பீஸ்.
ஃபுல்லா வாழணும்னு நினைச்ச அவன் லைஃபே இதுக்கப்புறம் தான் சேஞ்ச் ஆக போகுது, அவன் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல சர்வைவ் ஆவான்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லி அந்த காட் பாக்குறாரு. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஆக்சுவலி நம்ம ஹீரோ அந்த வேர்ல்டுக்கு அனுப்பும் போது நம்ம ஹீரோக்கு எந்த ஒரு மிஷனும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருப்பாங்க. அந்த ஆக்குமா லியனார் கூட ஃபைட் பண்ண ஹீரோஸ் அப்படின்னு சொல்லப்பட்ட அவங்களும் வேற ஒரு வேர்ல்ட்ல இருந்தா வந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும்.
வாங்க.
அவங்களுக்கான மிஷன் டீமன் லார்டை தோக்கடிக்கிறது தான். இந்த மாதிரி புரியாத விஷயங்களுக்கெல்லாம் மேபி சீசன் 2 வந்தா விட தெரியும். சீசன் 2 வந்தா கண்டிப்பா தமிழ் டப் பண்ணி போடுறேன். Thank you for வாட்சிங். Bye guys. இன்னொரு புது அனிமையில ஃபர்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்.